அன்பு தமிழ் மக்களே வணக்கம். பங்களாதேஷின் இன்னொரு மாணவ தலைவரும் பின்மண்டையில் சுடப்பட்டு இறந்து போயிருக்கிறான். இனி புல்லட் ப்ரூஃப் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு தான் ரோட்டில் அலையணும் போல இருக்கு. டாக்கால நிறைய டாக்ஸு துப்பாக்கியோட அலையுது. நடு மத்தியான வேளையில நடு மண்டையில சுட்டு போட்டு ஓடி இருக்கான் இந்த தீவிரவாதி. தீவிரவாதி யூனிஃபார்மான கருப்பு முகமூடியை துப்பாக்கியால் சுட்டவன் முகத்தில் அணிந்திருந்தானாம். அப்ப அவனும் ஒரு ஹமாஸாகவோ அல்லது ஒரு டமாஸாகவோ இருந்திருக்கணும். முதலில் செத்தது பிரதமர் வேட்பாளர், இப்ப செத்தது உதவி பிரதமர் வேட்பாளர். அவன் பெயர் மொடலேப் சிக்தர். என்சிபி கட்சியின் முகமது தலைவர்களை இப்படி வலியில்லாத இன்ஸ்டன்டேனியஸ் டெத்தை கொடுத்த உங்கள் கருணை உள்ளத்தை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். கசாப்பு கடை ஆடு மாதிரி துடிதுடித்து சாகக்கூடாது என்றுதானே பின்மண்டையில குறிவைத்து சுடுறீங்க. என்ன உங்கள் கருணை உள்ளம்? ஏற்கனவே நொண்டி அடிக்கும் பங்களாதேஷ் எக்கானமியை இப்படி சேர்த்து கொண்டு புட்டீங்களாடா. சிறுபான்மையினரை கொன்ன பாவம் பெரும் பாவமாக வந்து தேர்ந்தெடுச்சு. இப்ப சுட்டு கொன்ன பிறகு நீங்க சொன்ன மாதிரி கொலையாளி இந்தியாவுக்குள்ள ஓடி வரலையா, அங்கேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கான். இன்னும் எத்தனை பேரை போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணியிருக்கானோ தெரியலையே. கேர்டேக்கர் முகமது யூனிஸை கொஞ்சம் பார்த்து இருக்க சொல்லியா. வயசான காலத்தை வாக்கிங் போயிட்டு வரேன்னு ரோட்டுக்கு வந்துட போறாரு. அப்புறம் ரெண்டு காலில் நடக்கிறதுக்கு பதில் எட்டு காலில் நடக்க வேண்டியது வரும். இயேசுநாதர் மாதிரி ரெண்டு கையையும் அகலமாக விரித்து வச்சுக்கிட்டு மேடையில் நின்னா இயேசுநாதர் ஆகிவிட முடியுமா? ஷரீப் உஸ்மான் ஹார்டிக்கு ஏற்பட்ட கதி தான் பங்களாதேஷில் பல அரசியல் கட்சிக்காரர்களுக்கும் அல்லாஹ் தீர்ப்பு கொடுத்துருவார். நீ அவரை லேசில் இடம் போடாத. ஹமாஸு, ஹிஸ்புல்லா, ஹூத்திஸ் என்ற மும்மூர்த்திகளுக்கு தண்ணி காட்டினவர் அவரு எங்க அல்லா. எந்த சமயம் அவருக்கு மூடு மாறும்னு அவருக்கே தெரியாது. நம்மளை மாதிரி அவர் மனுஷனா இருந்தாலாவது மூடு மாறும்போது முகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அவர் தெய்வமாச்சே. மனுஷனா இருந்தால் முகத்தில் கருப்பு துணியில கட்டிட்டு வந்திருப்பாரு. அப்பவும் அவரை கண்டுபிடிக்க முடியாது கண்ணு. நேஷனல் சிட்டிசன் பார்ட்டியின் குல்னா டிவிஷனின் தலைவராக இருந்த மொட்டுலப் சிக்தரை இப்படி பங்களாதேஷ் குடிமகனாக வாழ விடாம இப்படி பெட்டிக்குள்ள படுக்க வச்சு பத்திரப்படுத்திட்டீங்களே. அவர் சாதிக்க வேண்டியது எவ்வளவோ இருந்தது தெரியுமா? மேற்கு வங்க தேர்தலிலும் மம்தா பானர்ஜியோட கூட்டணி போட்டுக்கிட்டு தேர்தலில் பங்கேற்று பணியாற்ற பலரை பங்களாதேஷ்ல இருந்து கூட்டிக்கிட்டு வந்திருப்பாரு. அந்த எஸ்ஐஆரை இப்படி படுக்க வச்சு தாலாட்டு பாடிட்டீங்களாடா. பங்களாதேஷ்ல லா அண்ட் ஆர்டர் படுகேவலமா இருப்பது இப்பத்தான் தெரியுது. நாங்கள் தமிழ்நாட்டில் தான் அப்படி இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். தமிழ்நாடு தங்கத்தட்டில் வச்ச தங்க தட்டுல வச்ச லட்டுன்னு சொல்ல வந்த ஐயா. தமிழ்நாட்டை பார்த்து படிங்கடான்னா தமிழ்நாட்டுக்கு விசா இல்லாமல் வந்து கட்டட வேலைகளை செய்கிறாங்க இந்த பங்களாதேசிகள். எங்கள் ஊர் உழைப்பாளிகளை பற்றி உங்கள் ஊரில் போய் ஒன்றும் உண்மையை உண்மையை போட்டு உடச்சிடலையே. எங்கள் தங்கத்தமிழன் மயக்கம் தெரியாமல் இருந்தால் தான் உங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். அவன் முழிச்சுக்கிட்டா உங்கள் வேலை போச்சு. நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்து தயவு செய்து போயிடாதீங்க. அப்புறம் எங்களை வேலை பார்க்க கூப்பிடுவாங்கப்பா. ஆயிரம் ரூபா வாங்கினோமா ஆஃப் பாட்டிலோட வீட்டுக்கு போனோமான்னு இருந்த எங்களை உழைப்பாளி வர்க்கத்தில் சேர்த்துடாதீங்க. அப்புறம் கம்யூனிஸ்டுகளை உண்டியலை எடுத்துக்கிட்டு எங்ககிட்ட வந்துடுவானுங்க. இந்த முட்டாள் மொட்டாலைஃப் சிக்தர் வீட்டுக்கு பக்கத்தில் வசித்து வந்த ஒரு பெண் மேல பங்களாதேஷ் போலீஸுக்கு சந்தேகம் திரும்பியுள்ளது. அந்த பெண்ணின் வீட்டிலிருந்து வெளிநாட்டு மதுபான காலி பாட்டில்களை போலீசார் கைப்பற்றியுள்ளார்கள். போலீஸ் அந்த பெண்ணை தீவிரமாக தேடி வருகிறது. எதற்கு என்றால், எங்களுக்கு தெரியாம இவ்வளவு வெளிநாட்டு மது பாட்டில்களை, போதை மருந்துகளை எங்கிருந்து நீ வாங்கின? சமீபத்தில் தமிழ்நாட்டுக்கு எங்கே நீ டூர் போனியா என்று அவளை கேட்பதற்கு தான் அவளை தேடுகிறார்கள். நடக்கவிருக்கும் தேர்தலை சீர்குலைக்க கைவசம் எதுவும் திட்டம் அவள் வைத்திருக்கிறாளா என்று அறியவும் ஆவலாக இருக்கிறார்கள். பங்களாதேஷில் செக்யூரிட்டி செயலிழந்து விட்டது. எலெக்ஷனுக்கு முன்பு நடக்கும் குற்றங்களை தடுக்க முடியவில்லை. அப்புறம் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தாராளமாக அது தொடர்ந்து நடக்கும். சுட்டவனை பிடிக்க இருபத்தி நாலு மணி நேரம் கெடு விதித்தது இன்குலாப் மொஞ்சோ. பன்னெண்டு மணி நேரத்தில் அடுத்த மாணவ தலைவன் செத்து இருக்கானு. அப்போ செக்யூரிட்டி எந்த லட்சணத்தில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. எலெக்ஷனுக்கு முன்னால இன்னும் எத்தனை பின்மண்டை உடைய போகுதோ தெரியல. அதெல்லாம் ஒரே சஸ்பென்ஸா இருக்கு. எலெக்ஷனுக்கு முன்னால எத்தனை கேண்டிடேட்டுகள் பின்மண்டையில சுடப்பட போகிறாங்களோ தெரியலையே. எலெக்ஷனில் ஆட்களை நிறுத்தவே திணற வேண்டியது இருக்கும் போல தெரியுது. இறந்த ஷரீப் உஸ்மான் ஹாடிக்கு இறுதி மரியாதை செலுத்த தற்காலிக பிரதமர் முகமது யூனுஸ் வந்து அஞ்சலி செலுத்தி ஷரீப் உஸ்மான் காந்தியை ஒரு நேஷனல் லீடர் லெவலுக்கு அவர் கொண்டு போயிட்டார். வங்க வந்து என்று அவரை அங்க வந்து அழைக்க இருந்தாராம் இந்த யூனிஸ். நாட்டுக்கு பங்கம் விளைவிச்சவனை பங்கபந்து என்று அழைப்பதில் தவறில்லை. இந்த ரவுடிகள் கூட்டம்தான் ஜனநாயகத்தில் நம்பிக்கை வைத்து ஓட்டு போட்டு தங்களை ஆள ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்க போகிறார்களாம். பேசாம பாகிஸ்தான் மாதிரி ஆர்மி கையில நாட்டை ஒப்படைச்சிட்டா மக்களும் அமைதி அடைந்துருவாங்க. இஸ்லாமிய நாடுகளுக்கு துப்பாக்கி ஏந்தியவன் தான் நாட்டை ஆள பிறந்தவன். அவன் நாட்டை ஆண்டாத்தான் ஒரு நிம்மதி அவர்களுக்கு கிடைக்கும். இராணுவ ஆட்சியிலிருந்து ஜனநாயக ஆட்சிக்கு திரும்பி வந்தவன் ஜனநாயக முறைப்படி ஆட்சி நடத்த விடாமல் இருந்தா இராணுவம்தான் நாட்டை அமைதி அடைய வைக்கும். ரகலை பண்றவனை இராணுவத்தில் சேர்த்து விட்டுட்டா சுட்டு தள்ள வசதியா இருக்குமே அவர்களுக்கு. கேள்வி எவனும் கேட்க மாட்டான். முஜிபுர் ரஹ்மான் வீட்டை சூறையாடி ஆன்டி இந்தியா ஸ்லோகங்களை முழங்கியவனுக்கு ஜனநாயகத்துக்கு மேல நம்பிக்கை இருப்பது ஆச்சரியமா தான் இருக்கு. துப்பாக்கியால் சுட்டவன் ஃபைசல் கரீம் மசூத் என்ற பங்களாதேசி என்று கண்டுபிடித்து இருப்பதாக போலீஸ் கூறுகிறது. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள கொலையாளிய கண்டுபிடிக்கலைன்னா பங்களாதேஷ் கண்ணகி மதுரையை எரிச்ச மாதிரி எரிச்சிருவோம் அப்படின்னு சொன்னதுனால பயந்து போய் ஏதோ ஒரு பேரை சொல்லி சமாதானப்படுத்தி இருக்காங்க போல தெரியுது. குரங்கு பட்டாளம் இல்லைன்னா தீப்பந்தத்தை எடுத்துட்டு போயிடுமே. கொலையாளி இவன் தான் என்று ஊரில் இல்லாத ஒருத்தனோட போட்டோவை போட்டு சீக்கிரமே கண்டுபிடித்து விடுவோம் என்று உருட்டி இருக்கிறார்கள் இந்த பங்களாதேஷ் போலீஸ். அவன் இந்தியாவுக்குள்ள ஊடுருவி ஆதார் கார்டு எடுத்து விட்டதாக எதிர்கட்சிகள் அங்கு கூக்குரல் இடுகின்றன. மேற்கு வங்கத்தில் ஓட்டர்ஸ் ஐடி, பேன் கார்டு இதுக்கெல்லாம் அப்ளை பண்ணி இருப்பதாக சொல்கிறார்கள். ஏனென்றால் அவனுக்கு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ண வேண்டியது இருக்கிறதாம். அவனோட ஆடிட்டர் அப்படி சொல்றார். பங்களாதேஷில் எவனை பார்த்தாலும் ரோட்ல தான் நடமாடிக்கிட்டே இருக்கான். எவனும் வீட்டுக்குள்ள அடங்கி இருக்க மாட்டேங்கிறானே. அதாவது ஏதாவது மால் ஷட்டரை எவனாவது உடைக்க மாட்டானா, ஹோம் அப்ளையன்சஸை வீட்டுக்கு வாங்கிட்டு போலாமே என்று திரியிறானுங்க. பங்களாதேஷ் பார்டர்ல இந்திய இராணுவம் குவிந்துள்ளது. மைனாரிட்டிகள் தாக்கப்படும் போது உள்ளே நுழைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தேர்தல் திருவிழாக்கு கூடுற மாதிரி குல்லா போட்டுக்கிட்டு வந்து ரோட்ல அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறானுங்க இந்த பங்களாதேசிகள். எவனுக்கும் அங்கே வேலை இல்லை. ரெடிமேடு ஆடைகள் தயாரிப்பு ஃபேக்டரிகள் பல நாளாக மூடி கிடக்கு. ரெடிமேடு ஆடைகள் ஏற்றுமதி நின்று விட்டது. ஷேக் ஹசீனா இன்டரிம் கவர்மெண்ட் நடத்தும் முகமது யூனிஸை குற்றம் சாட்டுகிறார். சட்டம் ஒழுங்கு பங்களாதேஷில் சீர்குலைந்ததற்கு காரணம் இந்த முகமது யூனிஸ் தான். நான் ஆண்டு கொண்டு இருக்கும் போதும் கட்டுப்படுத்த முடியாத இந்த தீவிரவாத கும்பலை மேலும் வளர்த்து விட்டது இந்த முகமது யூனிஸ் தான். எலெக்ஷன் முடியும் வரை எத்தனை கொலைகள் விழப்போகிறதோ, எத்தனை தலைகள் உருளப் போகிறதோ தெரியவில்லை. இன்குலாப் மச்சான் கட்சியின் மாணவர் தலைவனை கொன்றதற்கு நாடு அஞ்சலி செலுத்துகிறது இப்போது. இந்த மாணவர் தலைவன் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் நடந்த பங்களாதேஷில் நடந்த கலவரத்துக்கு தலைமை தாங்கி நடத்தியவன் என்று அங்குள்ள சட்ட ஆலோசகர் குற்றம் சாட்டியுள்ளார். டேய் பார்த்துடா, தேசத்தந்தை மேல அபாண்டமா பழி சொல்லிவிட்ட, அப்புறம் நீ இருக்க மாட்ட. இந்திய ஹை கமிஷனர் ஆபீஸ் இப்போது பங்களாதேஷிகளுக்கு விசா கொடுப்பதை நிறுத்தி வைத்துள்ளது. இதனால் பாதிக்கப்படுவது அங்குள்ள நோயாளிகள் தான். பங்களாதேஷில் உள்ள நோயாளிகள் இந்தியாவில் வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்களில் வந்து வைத்தியம் பார்த்து உயிர் பிழைத்து வந்தார்கள். அது இப்போ நின்று போச்சு. பங்களாதேஷில் பல சமாதிகள் உருவாகும் நிலை இப்போது ஏற்பட்டுள்ளது. பங்களாதேஷில் எப்பவும் கூட்டம் கூட்டமாக மக்கள் அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த கூட்டத்திலும் இந்த பின்மண்டையில குறிபார்த்து சுட்டுட்டு ஓடி இருக்கான்னா அந்த கூட்டத்தில் அவனை பிடிக்க முடியலையா? குறிபார்த்து சுட்டுட்டு ஓடி இருக்கான்னா உங்களில் ஒருத்தன் தான் ஏன் அந்த குற்றவாளி? அந்த கூட்டத்தில் அவனை பிடிக்க முடியலையா? அப்போ அந்த நாட்டுக்குள்ளதானடா அந்த கொலைகாரன் இருக்கிறான். அது உங்களுக்கு இன்னுமா தெரியல? உங்களில் ஒருவன் தான் அந்த கொலையாளி. உங்களில் ஒருவன் தான் அடுத்து சாக போகிறவன். பங்களாதேஷில் உள்ள டிராவல்ஸ் ஏஜென்ட்டுகள் பங்களாதேஷிகளுக்கு விசா எடுத்து கொடுக்கும் அந்த அரிய பணியை செய்து கொண்டிருந்தார்கள். இப்போது அந்த தொழிலும் நின்று போய்விட்டது. அவர்களுக்கு வருமானமும் நின்று போய்விட்டது. இப்போது போலி விசா கூட தயாரிக்க முடியாது போல இருக்க. ஷேக் ஹசீனா டாக்காவை விட்டு ஆட்சியை விட்டு ஓடிப்போவதற்கு காரணமாக இருந்தவன் இந்த ஷரீப் உஸ்மான் ஹாடி. இப்போ அவன் இந்த நாட்டை விட்டு போயிட்டான். அப்போ அவங்க கட்சிக்காரன் தான் ஆளை வச்சு இவனை தீர்த்து கட்டி இருக்கணும் இல்லையா? ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சிக்காரன் இந்த வேலையை பார்த்துருக்கலாம் இல்லையா? ஏன்னா அவங்கள இந்த எலெக்ஷன்லேயே நிற்க விடாம தடுத்தது இந்த எதிர்கட்சி தலைவர்கள் தானே. அதுக்கு பழிக்கு பழி வாங்கிட்டான். பங்களாதேஷின் இந்த அவல நிலைக்கு காரணம் அவர்களின் சிந்தனை தான். அடுத்த மதத்துக்காரன் மேல கைய வச்சா அவன் சும்மா இருந்தாலும் ஆண்டவன் சும்மா இருக்க மாட்டான். அவனால முடிஞ்சதை அவன் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான். நீங்க மெஜாரிட்டியா இருந்தா நீங்க வாழ்ந்துட முடியாது என்பதை இந்த நிகழ்ச்சிகள் காட்டுகிறது. இஸ்லாமியர்களுக்கு ஜனநாயகம் பிடிக்காது, மன்னராட்சி தான் பிடிக்கும். திமுக கழகத்துக்கு அங்க நல்ல வாழ்வு இருக்கு. பாய்மார்களுக்கு ஏத்த ஆட்சியை அவர்கள் நிச்சயம் தருவார்கள். அதுவும் இல்லைன்னா இருக்கவே இருக்கு ஆயுதம் தாங்கிய இராணுவ ஆட்சி. பேலட் பேப்பர் பிடிக்காதவனுக்கு BULLET பிடிக்கும். எதுக்கு குழப்பம்? எதுக்கு போட்டு எலெக்ஷனை நடத்தி தங்களை ஒரு ஜனநாயக விரும்பியாக போலியாக வேஷம் போட்டு காட்டணும்? ஆட்டு மந்தைகளை கொட்டிலில் அடைக்க இராணுவத்துக்கு ஒரு துப்பாக்கி குச்சி போதும். அது பொம்மை துப்பாக்கியா இருந்தா கூட போதும். இராணுவ ஆட்சியை விரைவில் கொண்டு வந்துட்டா மக்களும் அமைதி மார்க்கத்துக்கு திரும்பி அமைதியா வாழ்ந்து விடுவார்கள். நாம சொன்னா எவன் கேட்கறான்? அதனால தான் என் சொந்த ஊர் காசா பக்கம் நான் போய் பார்த்துட்டு வரேன். jai hind.
Please subscribe this channel to get updates.